எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. இது இப்பொழுது நான் ஒரு இதொண்டு சாப்பாடு ஒன்று காட்ட போகிறேன். அதை பாருங்கோ. அது மாத்திரமில்லை, யாராவது முதலாவது பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ. அது எனக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும். நான் இன்றைய நாளிலே ஒரு இது செய்ய போகிறேன். என்னென்று சொன்னால் sausage செய்ய போகிறேன். sausage அது இத்தாலியன், கிட்டத்தட்ட இத்தாலியன் sausage மாதிரி தான். பாருங்க, அதுக்கு தேவையான சா பொருட்கள் என்னென்னு. சிக்கன் தண்ணி கொதிக்க வச்சிருக்கிறேன். சிக்கன் ஒன் பவுண்ட் போடுறேன். இப்போ சுடு தண்ணியில் போட்டு வைக்கிறேன். சிக்கன் மூடி வச்சுடுவேன், அது கொதிக்கட்டும். காட்டிட்டேன். வேறு என்ன பொருட்கள்னு சொன்னால் பேப்ரிக்கா பாருங்க, paprika, thyme, parsley, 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 rosemary, rosemary, black pepper. நான் லாஸ்ட் டைம் ஏதோ செய்தெடுத்த சாக்லேட் ஏதோ நான் வடிவ காட்டலண்டு எனக்கு ரிப்போர்ட்டுகள் வந்தது, கம்ப்ளைண்ட். ஆனபடியாக வடிவ எல்லாத்தையும் காட்டுறேன். இது வந்து ரெட் பெப்பர் சில்லி, என்ன சில்லி ஃப்ளேக்ஸ் இது. மற்றது இது வந்து பெனல் சீட், அதுக்கு பேர் இல்லாமல் இருக்குது. நான் இப்போ தான் அரைச்செடுத்த பெனல் சீட். இது வந்து ஒர்கனோ ஒர்கானோ ஒர்கானோ. இது சோல்ட். இது வந்து கார்லிக். இது வந்து ஓல் பைசி, இங்கே இருக்கு ஓல் பைசி. இது ஓல் பைசி. இது வந்து ஜெலட்டின். ஜெலட்டின் வழியாக பாருங்கள், தேர்ட்டி கிராம் ஜெலட்டின். நான் இப்போ இதை சிக்கன் இதில் போட்டு தந்தானே ஒன் பவுண்ட் சிக்கன். என்ன செய்யணுமெண்டா இப்போ வந்து பெப்ரிக்கா, பெப்ரிக்கா பவுடர் நான் முதல் சொன்னேன் தானே, பெப்ரிக்கா பவுடர் ஒன் ஸ்பூன் போடுறேன். போட்டு ஒரு சைடில் வைப்போம். அடுத்தது parsley, parsley one teaspoon.
தைம் அரை டீஸ்பூன், தைம் அரை டீஸ்பூன், ரோஸ்மேரி அதுவும் அரை spoon, teaspoon rosemary, black pepper இது ஒரு டீஸ்பூன், பிளாக் பெப்பர் தானே, ஒரு டீஸ்பூன், சில்லி பிளாக் அதுவும் உண்டு. இது ஃபெனல் சீட், இதுக்கு பேர் எழுதலை, நான் அரைச்செடுத்து அதுவும் அரைவாசி தான் ஃபெனல் சீட் பவுடர். இது ஒர்கானோ, ஒர்கானோ அதுவும் அரைவாசி. ஓப்பன் பண்ணுங்க. சீஸ் அதுவும் அரை டீஸ்பூன், அரை டீஸ்பூன் அது. இது வந்து கார்லிக் பவுடர், கார்லிக் பவுடரும் கிட்டத்தட்ட அதுவும் ஒரு டீஸ்பூன் அளவில் கிட்டத்தட்ட. இனி உப்பு சோல்ட்டை போடுவோம். சோல்ட்டும் கிட்டத்தட்ட ஒரு டேபிள் ஸ்பூனு கிட்ட வரும். அப்புறம் பார்த்து போடலாம் சோல்ட்டு. ஜெலட்டின் தேர்ட்டி கிராம் முதல் சொன்ன நான் தானே. ஓகே, இவ்வளவும் தான் போட்டு வடிவாக சிக்கன் அவியட்டும். அவிஞ்ச பிறகு உங்களுக்கு என்ன மாதிரி என்று சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, சிக்கன் அவிஞ்சிட்டு பாருங்க, சிக்கன் அவிஞ்சிட்டு அப்படியே சொசைட் மனம் அப்படியே மணக்குது. இத்தாலியன் சொசைட் மனம் அப்படியே மணந்து கொண்டிருக்கு. வாவ்! நான் இனி என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இந்த சிக்கன்களை இறக்க போகிறேன், எடுக்க போகிறேன். இதுக்குள்ளே இருந்து எடுத்துட்டு சிக்கனை எடுத்துட்டு இந்த தண்ணி அப்படியே வச்சு இந்த எடுத்துட்டேன் சிக்கன். இனி என்ன செய்ய போகிறேன்டா, இதை நிப்பாட்டிட்டு இந்த தண்ணியை எடுத்து செப்பரேட்டாக வைக்க போகிறேன். வச்சு இப்போ கொஞ்ச நேரத்தால் என்ன செய்வேன்னு சொன்னால், இப்போ இந்த ஜெலட்டின் தேர்ட்டி கிராம் ஜெலட்டினை இதோட மிக்ஸ் பண்ண போகிறேன். மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறேன். சிக்கனை எடுத்து அரைக்க போகிறேன். கொஞ்சம் சூடாக இருக்கிறபடியாக ஒன்றும் செய்யணும், கொஞ்சம் மாவாக்கிட்டு அரைக்க போகிறேன். சிக்கன் எல்லாம் அப்படியே உடைச்சி போட்டுட்டேன். இந்த ஓப்பன் பண்ணிட்டு இதெல்லாம் இந்த இருக்குது, இந்த போன்ஸ் எல்லாம் இந்த இருக்குது, இந்த போன்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. இது இப்படியே போடுறோம், அரைக்க போகிறோம். வந்து கொஞ்சம் தண்ணியை வந்து ஜெலட்டினுக்கு கரைக்கிறதுக்கு எடுத்துட்டு, ஜெலட்டினுக்கு கரைக்க எடுத்தது மிச்ச தண்ணியை இதில் ஊற்றுவோம். பாருங்க, இந்த சிக்கனோட கரைக்கிறதுக்கு ஊற்றுவோம். Somebody help me please. இந்த தண்ணியை ஊற்றி, சிக்கன் அவிச்ச தண்ணியை ஊற்றிட்டு இதையும் சிக்கனையும் போட்டிருக்கேன். இப்போ பிளெண்ட் பண்ண போகிறேன். சத்தம் கேட்கும், சாரி. இப்போ இது என்ன செய்யணும், தேர்ட்டி கிராம் ஜெலட்டின் இதிலிருந்து தான் எடுத்தேன் நான். இதை என்ன செய்ய வேண்டாம், இதோட மிக்ஸ் பண்ணும். இதோட வடிவை மிக்ஸ் பண்ணி போட்டு எடுப்போம். இதை க மிக்ஸ் பண்ணத்தோட நான் இப்படி ஊற்றுறேன். சொசைட்டிஸ் மனம் மணத்து கொண்டே இருக்கு.
பாருங்க இப்படின்ட்டு சொசேஜ் மிக்ஸ் இங்கே இருக்குது பாருங்க. இதையும் வலி வலிச்சு போடு. ரியல் சொசேஜ் சொசேஜ் எப்படி நாங்கள் பாபக்யூவில் போட்டு எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட். சாரி, இதற்கு நான் ரெடியாக வச்சிருக்கிறேன். பாட்டில் எதுவும் கிளாஸ் அப்படியான இதுகளில் போட்டு நாங்கள் இதை செய்யலாம். நான் எதுக்கும் கொஞ்சம் ஆறட்டும் வந்து ஆறினோடனே இதில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஃபோர் ஹவர்ஸுக்கு வைக்க வேணும். பாருங்க எப்படியான இது இல்லாட்டி நீளமான பாட்டில் அப்படி பிளாஸ்டிக் பாட்டில் அப்படி சம்திங் அப்படியான இதில் நீங்கள் அப்படி ஊற்றி வச்சிட்டு ஃபோர் ஹவர்ஸ் வச்சு அப்புறம் அதை எடுத்து யூஸ் பண்ணலாம். அப்புறம் கொஞ்சம் ஆறட்டும், சுட சுட செய்யல தானே ஊத்துறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பீட்ரூட். நான் கலரை பற்றி சொல்ல மறந்துட்டேன். ஏன்னு சொன்னால் இது ஒரு ப்ரௌன் கலரில் வரும். சொசேஜ் என்று சொன்னால் ஒரு பிங்காக தானே இருக்கும். நான் வந்து இது ஆர்டிஃபிஷியல் கலரில் போட விரும்ப இல்லை. ஆனபடியாக இந்த பீட்ரூட்டை கொஞ்சம் இது செய்கிறேன், கிரேட்டட் பண்ணிட்டேன். பண்ணிட்டு அதை புழிஞ்சிட்டு போட போகிறேன். என்ன செய்ய போகிறேன்டா, இப்படியே புழிஞ்சி உங்களுக்கு தெரியும் தானே கலர், இப்படியே இதுக்கு ஊற்ற போகிறேன். பாருங்க இப்படி இப்போ பிங்க் கலர் ஆயிட்டு. நான் கொஞ்சத்தை போடுவோம், தண்ணியை கொஞ்சம் ஊற்றுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதை சேர்க்கிறேன். கலர்ஃபுல்லாக வரட்டும். ரெட் கலர், அந்த ரெட் காணாது. இந்த கலருக்கு வந்துட்டு ஒரு மாதிரி ரெட்டாக. இப்போ ஒரு பிங்கிஷ் ஆகுது. ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்குள்ளே தான் ஊற்றி ஊற்ற போகிறேன் நான். போகிறோங்க, ஒன் செகண்ட். கீழே ஊற்றப்பட்டாரு. நல்ல அளவாக தான் இருக்குது பாருங்க. இதில் அளவாக இருக்குது. இந்த செரோன் ரப் எடுத்து இந்த ரப்பால் மூட போகிறேன். மூடிட்டு ஃபோர் ஹவர்ஸுக்கு பிறகு உங்களுக்கு என்ன மாதிரி வருதுன்னு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க போகிறேன். ஃபோர் ஹவர்ஸ் வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் என்ன ஹவர்ஸுக்கு பிறகு இதை எடுத்துட்டேன். பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. sausage பார்ப்போம். இது வெட்டுவோம். இது ஆண்டவரே நல்லா வந்துட வேணும். இதுலேயே போராட்டமா, பெரிய போராட்டம்.
ஈஸியாக இதுக்கு ஈஸியாக வேறு போட்டல்ஸ்கள் இருக்குது. போட்டல்ஸில் போட்டாலும் வெட்டெல்லாம் கஷ்டமாக போயிடும். பொட்டில்ஸ் அவ்வளோதான் கஷ்டப்பட்டிருப்பாங்க அக்கள். இதுலேயே கஷ்டமாக இருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சொசைட்டியை பாருங்கள் எப்படி வந்திருக்கண்டு. அதுக்கேற்ற இதுகளை போட்டு செய்தால் பரவாயில்ல. நான் பொறுங்க உங்களுக்கு வெட்டி காட்டுறேன் என்ன மாதிரிண்டு. பாருங்க sausage எப்படின்னு பாருங்க. ஒரு பீஸ் பீஸாக எப்படி இருக்குண்டு.
இதை ப்ரெட்டில் வச்சு நாங்கள் சாப்பிடலாம். பாருங்க, நான் செய்து காட்டுறேன் இப்போ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ப்ரெட் டோஸ்ட் பண்ணியிருக்கிறேன். டோஸ்ட் பண்ணி முடிஞ்சது. டூ கையை வந்துடும். இது முடிஞ்சது. சாண்ட்விச் பிரெட் முடிஞ்சது. பிரெட் முடிஞ்சது. நான் வந்து சாண்ட்விச் செய்ய போகிறேன். மயோனீஸ் இது உங்களுக்கு தெரியும் தானே சாண்ட்விச் செய்கிறதுக்கு. நான் சும்மா செய்த சொசைட்டியை ஏதாவது செய்ய வேணுமெண்டு நான் இப்போ மயோனி மயோ போடுறேன். இதுக்கு மயோ போட்டுட்டேன். மயோ போட்டு இந்த இருக்கு பாருங்க, நான் செய்த சொசேஜ் இருக்கு தானே, அந்த சொசேஜ் எடுத்து இந்த ப்ரெட்டில் வைக்க போகிறேன். பாருங்க என்ன என்ன நிலையில் சொசேஜ் இருக்குன்னு. இதிலே கொண்டு வை எடுத்து வைக்க போகிறேன். வச்சுட்டு துண்டு துண்டாக கிடக்கு, இதுகளையும் வச்சு விடுவோம். ரியல் கடையில் வாங்குகிற சொசேஜ் மாதிரியே இருக்குது. நீங்களும் செய்து பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். பாருங்கள், இதில் இப்போ நாங்கள் இதுக்கு மேலே சீஸை போடுவோம். ரெண்டு சீஸை வைப்போம் சாண்ட்விச்சுக்கு மேலே. லெட்டஸ் வந்து முடி முடிஞ்சுது. அப்படியே சீஸை மாத்திரம் வச்சு பாருங்க சாண்ட்விச் எப்படி உண்டு, sausage sandwich. நீங்கள் வந்து நான் அந்த இதில் ஊற்றுன மாதிரி ஒரு டின் மாதிரி ஒன்றில் ஊற்றுனேன் தானே, ஊற்றித்தான் இப்படி வந்தது. ஆனபடியாக நீங்கள் வந்து வேறு என்ன சின்ன சொசேஜ் அளவான எதுவும் இருந்தால் போட்டில்கள் என்ன அதில் ஊற்றி நீங்கள் செய்து வச்சு பிள்ளைகளுக்கு பொரிச்சு கொடுக்கலாம். பல உங்களுக்கு என்ன விருப்பமோ அது மாதிரி செய்யலாம். பாருங்கள் இவ்வளோ அழகாக வந்திருக்கு இந்த சோசேஜ். பாருங்கள் சோசேஜ் இது ரியல் சோசேஜாக வந்திருக்கு. அது மாத்திரமில்லை, அந்த சோசேஜ் எடுத்து நான் வந்து இதுவும் செய்துட்டேன் சாண்ட்விச். பாருங்கள் சாண்ட்விச் எப்படி உண்டு. நாங்கள் கையால் செய்த சாண்ட்விச் எங்களோட செல்ஃபாக செய்து இப்படி நாங்கள் வீட்டில் எவ்வளோ பரிமாறுறோம், எவ்வளோ பிள்ளைகளுக்கும் ஹாப்பியாக இருக்கும். நான் சாண்ட்விச்சை இப்போ டேஸ்ட் பண்ண போகிறோம் பாருங்கள். Good good, very very good taste, delicious. Hi friends, நீங்கள் இந்த காணொலியை பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஒரு லைக் பண்ணுங்க, பெல் பட்டன் அப்படியே கிளிக் பண்ணுங்க. அது ஓளுக்கு போ போ போனால் தான் நான் போடுற எல்லாம் வந்து சேரும், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you for வாட்சிங். எனக்கு இந்த நாட்களில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க. நான் எப்படி உங்களுக்கு நன்றி சொல்வதென்று தெரியா. பெரிய பெரிய நன்றியும் உங்களுக்கு பெரிய பெரிய வணக்கமும் சொல்லிக்கொள்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு என என் ஃபேன்ஸுக்கெல்லாம் உங்களுக்கு என்ன விருப்பம்னு சொன்னால் நாங்கள் செய்து காட்டுவேன். Thank you for வாட்சிங் everyone. God bless you. Bye bye.